இயற்கையாக செரிமானத்தை மேம்படுத்தும் 7 உணவுகள். 1. நெல்லிக்காய், அம்லா. அதிக அளவு சி வைட்டமின் மற்றும் நார்ச்சத்து கொண்டது. குடலின் இயக்கத்தை சீராக வைத்துக்கொண்டு செரிமான ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. இரண்டாம் பாகற்காய். செரிமான நொதிகளை டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் தூண்டும் தன்மையுள்ள சேர்மங்கள் கொண்டது. வயிற்று வீக்கம் குறைக்க உதவுகிறது. மூன்றாவது டார்க் சாக்லேட். அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் கொண்டது. குடலுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாவின் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. குறைந்த சர்க்கரை உள்ள வகைகளை தேர்வு செய்யவும். நான்காவது நாவல் பழம் ஜாம். நார்ச்சத்து மற்றும் இயற்கை நொதிகள் நிறைந்தது. செரிமானம் மென்மையாக நடைபெற உதவுகிறது. ஐந்தாவது பசலைக்கீரை, ஸ்பினச். நார்ச்சத்து மற்றும் மக்னீசியம் நிறைந்த பச்சைக்கீரை குடல் இயக்கத்தை சீராக்குகிறது. ஆறாவது முருங்கை, மொரிங்கா. சத்துக்களால் வளமான இலைகள் மென்மையான இயற்கை மலச்சிக்கல் நிவாரணியாகவும் குடல் நுண்ணுயிர்களுக்கு ஆதரவாகவும் செயல்படுகின்றன. ஆறாவது முருங்கை, மொரிங்கா. சத்துக்களால் வளமான இலைகள் மென்மையான இயற்கை மலச்சிக்கல் நிவாரணியாகவும் குடல் நுண்ணுயிர்களுக்கு ஆதரவாகவும் செயல்படுகின்றன. தினசரி சிறிய அளவில் இவை சேர்த்தால் செரிமானம் சீராகி குடல் ஆரோக்கியம் மேம்படும்.